வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் பார்ட்னர் கூட போகும்போது இந்த மாதிரி ரெண்டு பேரும் வந்து பிரச்சனை பண்ணாங்கன்னா அந்த ரெண்டு பேர்கிட்டேருந்து எப்படி ஃபைட் பண்ணுங்கிற டெக்னிக்ஸை பாருங்கள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அதாவது உங்களுடைய உறவுகள் யாராவது வந்து இருக்கட்டும், உங்களுடைய நண்பர்கள், உங்கள் தம்பிகள், அக்கா தங்கச்சி யாராக இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் போகும்போது அவங்கள டார்கெட் பண்ணி ரெண்டு பேர் வராங்கன்னா அந்த டைமில் எப்படி நீங்கள் டிஃபென்ஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த டிஃபென்ஸ் நான் வந்து ஃபஸ்ட்டு செஞ்சு காட்டிடுறேன். அதுக்கப்புறம் அந்த டிஃபென்ஸில் என்ன நுணுக்கம், அதை வந்து என்ன டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணுங்கிறத நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க, நான் என்ன பண்ணேங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்காது, ஓகேங்களா? நான் ஏதோ பண்ணிட்டேன் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இதில் என்ன நுணுக்கம்னா, ஃபர்ஸ்ட் இப்போ ரெண்டு பேர் வராங்க, ஓகேங்களா? ஸோ என் கூட வரவங்க என்ன பண்ணுறேன், ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து என்ன பண்ணிட்டு அவங்க என் பின்னாடி வந்து அவங்கள சேவ் பண்ணுறேன். ஸோ நான் க்ளோஸில் போகும்போது இவங்களை ஒரு அட்டாக் பண்ணேன். என்ன அட்டாக்னா இந்த ஃபோர் ஆர்ம்ஸ் அட்டாக், ஓகேங்களா? சரியான பவர்ஃபுல் அட்டாக்கு. அந்த அட்டாக்ஸ் பாருங்க, நான் எப்படி பண்ணேன், அவங்க இந்த நெஞ்சு குழியில் பண்ணேன். அதை நம்ம ஃபேஸ்லேயும் பண்ணலாம். இப்போ பாருங்க, இந்த இடம்னா நம்ம ரொம்ப பேக்கிங் போக தேவையில்ல. இந்த இடத்துல இருந்து ஃபுட்டு ஒரு சேர்த்து அடிக்கும்போது இது கலங்கிட்டு, ஓகேங்களா? அடுத்த அட்டாக் நம்ம திரும்பினா இப்போ பாருங்க, கிடக்குறீங்க. இது எங்க பண்ணணும், ஃபேஸ், ஓகேங்களா? ஃபேஸ்ன்னு வரும்போது இங்கே அடிச்சோம், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேஸ். இந்த ஹிட்டிங் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒருவேளை பாருங்க, இப்போ இப்போ நான் ஹிட் பண்ணிட்டேன், எனக்கு டிஸ்டன்ஸ் எனக்கு தூரமாக இருக்கு அப்படின்னா நீ ஈஸியாக என்ன பண்ணலாம், கிக் பண்ணலாம், ஓகேங்களா? எங்கே கிக் பண்ணலாம், சோலோ ஃபிளெக்ஸில் கிக் பண்ணலாம். இப்படி வந்து ஈஸியாக ஃபேஸில் நீங்கள் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம டிஃபென்ஸ் பண்ணுறதுங்கிறது டெக்னிக்ஸோட பண்ணோம். இன்னொன்று, இப்போ நான் ஃபர்ஸ்ட் இவர் அடிச்சு லாங்கில் கொண்டு போனேன் அப்படின்னா இவ்வளோ க்ளோஸாக இருக்கு பார்த்து வச்சுங்க. இப்போ நான் இவர் அடிக்கிறேன் இவர் அடிக்கணும்னா ரெண்டு பேருமே சேர்ந்து நடிப்பாங்க, ஓகேங்களா? அப்போ நான் ஃபர்ஸ்ட் ஹிட்டிங் வந்து கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டேன்னா, இவரை அடிச்சு நான் லாங்கில் கொண்டு போறேன். பாருங்க, எக்ஸாம்பிள் லாங்கில் கொண்டு போயிறேன். அதுக்கப்புறம் டிஸ்டன்ஸ் எனக்கு கிடைக்கும் ஃபைட் பண்ணுறதுக்கு. நான் க்ளோஸே பண்ணேன்னா கண்டிப்பாக நான் ஃபைட் பண்ண முடியாது. ஸோ என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் பண்ணுற டெக்னிக்ஸ் தெரியும், என்னோட சப்ஸ்கிரைபருக்கு கற்றுக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. Jai.